இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கல் தோன்றி மண் தோன்றதுக்கு முன்னாடியே நம்ம தமிழினம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே கல் மண் வர்றதுக்கு முன்னாடியே தமிழினம் வந்துருச்சு. இந்த முருகன் வழிபாடு வேல் வழிபாடுன்னு ஆரம்பித்தது. முதல் முதல்ல உருவ வழிபாடுல முருகன் வழிபாடை விட வேல் வழிபாடு அப்படின்னு ஆரம்பித்து இன்றைக்கி கூட அந்த வேல் வழிபாடு, வேல் வேல் வெற்றிவேல், நம்ம மோனோகிராம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. வெற்றியை தரக்கூடிய வேல் அகலமானது, ஆழமானது, குறுகியது, மிக கூர்மையானது. தெளிவான சிந்தனையும் கூர்மையான அறிவையும் தெளிவான போக்கையும் அஞ்ஞானத்தை போக்கக்கூடியதுமான வாழ்க்கையை தரக்கூடியது வேல். அதனால தான் வேல் வழிபாடு அந்த காலத்தில் செஞ்சாங்க. முதலில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்கிற காலத்துக்கு முன்னாடியே இந்த வேல் வழிபாடு இருந்தது. வேல் இறைவனுக்கு உண்டானது அப்படின்னாலும் அது முருகனுக்கு உண்டானது. ஏன்னா தாய் கொடுத்தது. நீங்கள் கூட நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, தாய் கொடுத்த இந்த வேலுக்கு எடுத்துக்காட்டு தர முடியுமானா, இன்னைக்கு முருக வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த திடலுக்கு என்ன பேருங்க?
அம்மா திடல்.
அம்மாவிடத்தில் வேல் வாங்கி செய்தான் அன்று, போரில் வென்றான். இன்று அதே அம்மா திடலில் அருமுகனுடைய அறு படைகளையும் ஒன்றாக சேர்ந்து தனித்தனி முகமாக நீங்கள் காட்டினாலும் ஆறு முகமும் ஒரே முகமாக இருக்கக்கூடிய அம்மா திடலில் காட்சி அளிக்கிறார்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.